ஆழி நீராரால் கடைந்திடப்பட்டது அவன் காண்மினூரா நிறமேய்த்து உலகெல்லாம் உண்டுமிழ்ந்தும் ஆராத தன்மையனாய் ஆங்கொரு நாளாய்ப்பாடி சீரார் கலயல்குள் சீரடி செந்துவர்வாய் வாரார் வனமுலையாள் மத்தாரப் பற்றிக் கொண்டு ஏறாரிடை நோவ எத்தனையோர் போதுமாய் சீரார் தயிர் கடந்து வெண்ணெய் திரண்டதனை வேறார் நுதல் மடவாள் வேறோர் கலத்திட்டு நாரார் உரியேற்றி நன்கமைய வைத்ததனை போரார் வேர்க்கண்மடவாள் போந்தனையும் பொய்யுறக்கம் ஓராதவன் போல் உறங்கி அறிவுற்று தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆராத வெண்ணெய் விழுங்கி அருகிருந்த மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் கிடந்தானைக் கண்டவளும் வாராத்தான் வைத்தது காணால் வயிறடித்திங்காரார் புகுதுவார் ஐயறிவரல்லால் நீராமிது செய்தீர் என்றோர் நெடுங்கயிற்றால் ஊரார்கள் எல்லாரும் காண உரலோடே தீரா வெகுளியலாய்ச் சிக்கென வார்த்தடிப்ப ஆறா வயிற்றினோடாற்றாதான்.